புன்னை ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் புன்னை ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கணபதி ஹோமம், கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி மற்றும் 108 சிறப்பு மூலிகைகளால் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேலதாளத்துடன் வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாம்பட்டு முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் ஆ. லட்சுமணன் கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாமக மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார், திமுக மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் EST Karthikeyan, Vanniyar சங்க மாவட்ட தலைவர் மச்சேந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு கும்ப மரியாதையுடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.